வணக்கம் நேயர்களே. இன்று என்னை பற்றிய சில விஷயங்களை பேசி ஒரு வீடியோ. அதாவது பெரும்பாலும் யூடியூப் ஆரம்பிக்கிறவருடைய பெரும்பகுதியினருடைய நோக்கம் எனக்கு தெரிந்து இந்த ஊடகத்தில் அவர்களது தெரிந்த விஷயங்களை இதன் மூலம் வெளிப்படுத்தி, அதில் ஒரு சிலருக்கு ஒரு சில தனித்திறன் இருக்கலாம் என வெளிப்படுத்தி அதன் மூலம் சம்பாதிப்பது என்பதுதான் அவர்களது பிரதான நோக்கமாக இருந்தது. ஆனால் நான் அவ்வாறு சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த யூடியூப்பை ஆரம்பிக்கவில்லை. ஒரு கட்சியில் பயணித்து மதுரை மேற்கு, திருமங்கலம் ப இடைத்தேர்தல் முதற்கொண்டு தொடர்ந்து ஆய்வுகளை செய்தேன். மிக செய்தேன் என்பது முக்கியமல்ல, மிக துல்லியமாக செய்தேன். அனைத்து ஆதாரமும் இன்றும் என்னிடம் உண்டு. என்ன அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் அட்வான்ஸாக கொடுத்த ஆய்வு கட்டுரைகளை மதிக்காமல் தோத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நான் என்ன கொடுத்தேனோ அந்த சார்ட்டை மதிக்காமல் சுனில் பேச்சை கேட்டு தோத்தாங்க. இருபத்தி ஒன்றுலேயும் மிகச்சரியாக கணித்து கொடுத்தேன், அதுதான் நடந்தது. பிரசாந்த் கிஷோர் சொன்னது நடக்கலை. ஆக ஒரு மனிதன் அசாத்திய திறன், இதெல்லாம் சும்மா சாதாரணமெல்லாம் எல்லாத்துக்கும் வந்துடாது. சும்மா போகிற போக்கில் அள்ளி வீசக்கூடாது. எல்லா இதுவும் டேட் வைஸை நான் டைப் அடித்த மேட்டர்ஸ் வச்சு இருக்குது. ஏன்னா ஏன் சொல்லுகிறேன் என்றால், அவ்வாறு இறுதியில் தான் பிறகு உள்ளாட்சி, சேலம் உள்ளாட்சியை பர்டிகுலராக பண்ணி கொடுக்குறேன் ஒரு அமைச்சர் சொன்னதுக்காக. இவ்வளவும் செய்தால் பாராட்டுவார்கள். சீனிவாசன் சொன்ன பக்கம் அந்த பாராட்டை மட்டும் அப்பப்போ பண்ணிவிட்டு கட்சியில் மட்டும் ஒரு உயர் அங்கீகாரம் எதுவுமே தரமாட்டார்கள். ஏன்னா அது ஒரு மனவேதனையை தந்தது. ஒரு அறிவாற்றல் இருக்கிறதுன்னா அதற்குரிய வாய்ப்பு தர வேண்டும் அல்லவா? அதனால் பார்த்தேன், எனது உடல் ஊனமானதும் கட்சி பணிக்கு, குறிப்பாக அந்த கட்சியில் ரெண்டாயிரத்து பதினாலு தோல்விக்கு பிறகு எம்பி தேர்தலுக்கு பிறகு துவண்டு போய் உட்காந்துருந்தாங்க. அப்படியே என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறை எப்படி எதிர்கொள்ள போகிறோங்கிற தெரியாமல் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருந்த காலத்தில் தோல்விக்கான பட்டியல்களை பூரா பட்டியலிட்ட காரணங்களை வெற்றி கொள்வதற்கு வியூகம் எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்கும் இது பண்ணி ஒரு ஆய்வு கட்டுற ஒரு இருபத்தஞ்சி பக்கத்துக்கு இருக்கும் ஒரு ஃபைல் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு தான் போகிறேன். போய் தலைவர் கலைஞரை அவருடைய அவர் அன்றைக்கி கலைஞருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னா சண்முகநாதன் பி அவர்கள், அவர் ரொம்ப டேலண்டட் பர்சன், பார்த்துட்டு உண்மையிலே அருமையாக பண்ணியிருக்கீங்க, கட்டாயம் கலை இன்றைக்கி அவர் கொஞ்சம் உடம்பு முடியல, கட்டாயம் அவர் பார்வைக்கு எல்லாத்தையும் வச்சிருவேன், ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி கொடுத்துட்டு வந்து அன்றைக்கி நைட் ரிட்டன். அன்றைக்கி அவர் துணை முதல்வராக இருந்து ஓய்வு பெற்ற ஸ்டாலின் அவர்கள் ஊரில் இல்லை, இல்லைன்னா அவருக்கு அந்த காப்பியை கொடுத்துட்டு ரிட்டர்ன் ஆகிறது இல்லாததுனால அன்றைக்கி நைட் ட்ரெயின் வேறு வழி இல்லை, சரி அடுத்த வாரம் வருவோம்னு நினச்சி வர்றப்ப ட்ரெயினில் இறங்குறப்ப நடந்த விபத்தில் தான் எனது உடல் ஊனம் தண்டுவடம் பாதிக்கப்பட்டது. ஆக ஒரு கட்சிக்காக உழைத்து அங்கீகாரமும் இல்லை, தண்டு தண்டுவடமும் பாதிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளி ஆகி போனேன். ஆனால் அதற்கான எந்த நன்றி உணர்வும் அந்த கட்சிக்கு இல்லை. அந்த எண்ணங்களெல்லாம் திரும்ப திரும்ப அலைமோதிகள் தான் வேணாம், இந்த கேடுகட்ட அரசியல் வேணாம். ஏன்னா அந்த கட்சியில் யாருக்கெல்லாம் பயன் என்றால் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், கூட்டி கொடுக்குறவன், காட்டி கொடுக்குறவன், இந்த மாதிரி மோசமான நபர்கள் தான் அங்கு மேல் மேலிடம் மேல் இதுகளுக்கெல்லாம் வர முடியுதுங்கிறதையும் கண்ணார பார்த்தேன். என்னிடம் அந்த மாதிரியான இயல்புகள் என்றும் இருந்ததில்லை. ஏன்னா அரசியலில் ரொம்ப தீவிரமாக இருந்த காலத்தில் எனக்கு எதிராக பல சம்பவங்கள் நடந்த போது கூட நான் யாரையும் எனக்கு அதாவது எனக்கான பல அநீதிகள் இழைக்கப்பட்ட பல நிர்வாகிகளால் இழைக்கப்பட்டது கூட அன்றைக்கு அந்த முதல்வர் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார், துணை முதல்வர். ஆனாலும் ஒருவரை பற்றி கூட ஒரு சிறு வார்த்தை நான் சொன்னதில்லை. என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க நீங்கள் என்னென்னு சொன்னதில்லை. அது என்னுடைய சுபாவம். சரி ரைட்டு அவ்வளோதான், இதை போய் அவர் கவனத்துக்கெல்லாம் கொண்டு போகணுமான்னு சொன்னதில்லை. ஆனால் நான் தாங்கிய சிரமங்கள், அவருக்காக தாங்கிய சிரமங்கள் அந்த காலகட்டம். ஏன்னா அந்த எந்த காலகட்டம்னா எல்லா தென்பகுதியே மண்டலமே அழகிரி பின்னால் திரண்டு நின்ற காலத்தில் நான் இவர் பின்னால் நின்று கடுமையாக அரசியல் பணி செய்கிறேன். அப்படியெல்லாம் உழைத்து கடைசியில் உடல் ஊனமாகி போனது இந்த கட்சிக்கு உழைச்சதில்லை. அப்போ எனக்கு மதன வேதனை எவ்வளோ இருக்குது, அப்போ தான் வெளியேறுறேன். சரி இங்கே இது இத்தனை வருஷம் காட்டிட்டு வந்தும் அங்கீகாரம் இல்லை, இப்போ பேசாமல் போதும், வயசு ஆச்சு, உடல் இந்த நிலையில் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறான், எனது திறன் வெளி உலகத்துக்கு தெரியட்டும் என்பதற்காக மட்டுமே இந்த யூடியூப் SSN சர்வேன்னு ஆரம்பிக்கிறேன். எதில் காமிக்க நினச்சேன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம திறமை வெளி உலகத்துக்கு காட்டிடணும். அதில் ஒரு பொதுமக்கள் பல ஒரு சில ஆயிரம் பேர் சில ஆயிரம் பேர்னாலும் அந்த திருப்தி நிரூபிச்சிட்டேன்னா அந்த திருப்தியோடு இந்த ஃபீல்டை விட்டு ஒதுங்கிறதுக்கு தான் இந்த யூடியூப் ஆரம்பித்தேன். ஆனால் ஆரம்பித்த உடனே தற்செயலாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து விட்டது. ரைட்டு, இடைத்தேர்தல் தான் அந்த ரிசல்ட்டு கணிக்கிறதில் நான் அல்வா சாப்பிட்ட மாதிரி இல்லை, கரெக்டாக பத்து நாளைக்கு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன் ரிசல்ட்டை ரெண்டு தடவை விசிட் போயிட்டு வந்தேன், அவ்வளோதான். ரிசல்ட்டை ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு வாங்குன்னு பக்காவாக போட்டுட்டேன். இன்றைக்கி யூடியூப்பில் அழிக்க முடியாதில்ல இருக்குது பதிவு. ஏன்னா அது அறுபது அறுபத்தெட்டாயிரம் பேர் பார்த்தாங்க. ஏன்னா ஆனால் யாருக்கும் பாராட்டினது ஒரு சிலர் தான், சில நூறு கூட கிடையாது. அப்போ இந்த கட்சி மட்டும் இல்லை, இந்த பொது, ஏன்னா அந்த ரிசல்ட்டை போடுறப்ப என்னை சாடியவர்கள் ஏராளம். ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒரு இது, நாங்கள் இவ்வளோ வாங்குவோம் அவ்வளோ வாங்குவோங்கிறாங்க. எனக்கு வாங்கக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லை. நான் ஒரு ஆய்வாளன், இந்த கட்சி இதுதான் வாங்க முடியும்னு எனக்கு தெரியும். அதனால் அந்த ரிசல்ட்டை போட்டேன். நூறு சதம் துல்லியமாக ஈரோடு கிழக்கு வந்தது. அதுவும் பதிவில் இன்றும் உள்ளது. சரி, அதுக்கடுத்து ஆனால் அதுக்குரிய அங்கீகாரம் அன்றைக்கி கட்சி தான் தரல, நீங்கள் பப்ளிக் கொடுத்தீங்களா? கிடையாது. ஏன்னா சில நூறு பேர் கூட அதை பாராட்டலை. ரைட்டு. அதற்கடுத்து சரி, நான் வந்தது பாராளுமன்ற தேர்தலுக்காக. அப்போ உழைத்து எல்லாம் பண்ணி ப்ரெஸ் மீட்டு, ஏன்னா வே பொது உலகம் அறியணும்னா பெரிய டிவிகளில் வந்தால் தான். என்னுடைய இந்த ஈரோடு கிழக்கு மாதிரி ஏன் யூடியூப்பில் போட்டு சில பேருக்கு தான் போகும். பொதுவெளின்னா பல லட்சம் பேர் பார்ப்பாங்கங்கிறதுக்கு தான் செலவு பண்ணி அந்த ப்ரெஸ் மீட்டு வச்சு கொடுக்குறேன். அது ஓரளவு தமிழ்நாடு பூரா ரீச் ஆகிருக்கு. நிச்சயம் தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி மூன்று சதவீதம் ஒரு தனி நபர் ஒரு சிறிய டீமை வச்சுக்கிட்டு இவ்வளவு துல்லியமாக ஒரு ஓட் ஒரு பார்லிமெண்ட்டில் ஒவ்வொரு அணியும் என்ன பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்குங்கிறது முதற்கொண்டு துல்லியமாக கணிச்சிருக்கேன். அதனுடைய பெர்சன்டேஜை கணக்கு பண்ணால் தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி மூணு சதம் துல்லியமாக கணித்து வெற்றியடைந்தும் விட்டேன். அப்போவே சொன்னேன், இனி அவ்வளோதான், திறமையை நிரூபிச்சிட்டேன். ஏன்னா நான் யூடியூப் ஆரம்பித்தது அதுக்கு தானே. சரி, ரைட்டு. ஆனால் அதுக்கு மக்கள் எந்த அளவு அங்கீகாரம் என்னங்கிறது எனக்கு பெரிய அந்த ரெஸ்பான்ஸ் வரல. அப்பையும் புரிஞ்சுக்கிட்டேன், சரி இந்த நாட்டில் அந்த கட்சி மாதிரி தான் மக்களும் இருப்பாங்க போலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போவே நான் நடுவில் சொன்னேன், இனி அவ்வளோதான் யூடியூப்பை மு முடிச்சுக்க போகிறேன்னு, இன்ட்ரெஸ்ட் இல்லை, இனி வீடியோ போடுறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. அந்த டைம் விக்கிரவாண்டி வேறு வந்துருச்சா, சரி சரி ரைட்டு, அந்த விக்கிரவாண்டியையும் கொஞ்சம் திரும்ப ஒரு வாய்ப்புங்கிறதுனால அதுலேயும் என்னுடைய திறனை காமிச்சிட்டு வெளியேறுவோன்ட்டு விக்கிரவாண்டி இப்போ போட்டேன். விக்கிரவாண்டி யாருமே கணிக்காதது, ஆளுங்கட்சி ஜெயிக்கணும்னு எல்லாரும் கணிப்பாங்க, ஒவ்வொரு கட்சியும் என்ன வாங்குன்னு கணிக்கணும்ல. இதுவும் விக்கிரவாண்டி வித்தியாசமான தேர்தல். மே முக்கிய எதிர்கட்சி தேமுதிக இரண்டும் விலகிவிட்டன. அப்போ எப்படி ரிசல்ட் வர்றங்கிறது மிக கணிக்க முடியாத ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இது. அதையும் நான் கணித்து வெளியிட்டது நூறு சதம் மிக துல்லியமாக வந்தது. ஆக இரண்டு இடைத்தேர்தல், நடுவில் பொது தேர்தல், அனைத்திலும் இடைத்தேர்தல் நூறு சத துல்லியம், பொது தேர்தல் தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி மூணு சத துல்லியம் இதை கொடுத்துருக்கேன். ஏன்னா அதனால் ஆனால் அதற்குரிய அங்கீகாரம் பொது மக்களிடமும் பெரிதாக இல்லை என்பதையும் புரிந்து கொண்டேன். அதில் புரிந்து கொள்ளக்கூடியது என்னென்னா, ஒரு கலை, தெருக்கூத்து தெருக்கூத்து மாதிரி கலைகள் வந்து நாலு ரோடு முச்சந்தியில் அந்த தெருவில் நடந்தால் அதை எல்லாரும் பார்ப்பாங்க, போகிறவங்க வர்றவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அந்த தெருக்கூத்து கலைக்கு அது அந்த இடத்துல நடத்தான். அந்த நான் முச்சந்தியில் தெரு தெருக்கோடியில் பரதநாட்டிய கலைங்கிறது ஒரு ஹை கிளாஸ், ஒரு ஆடிட்டோரியத்துக்குள்ளே பார்க்க வேண்டிய கலை. போய் அந்த முச்சந்தியில் பரதநாட்டியம் ஆடினா என்னத்துக்கு, அதுக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? அது மாதிரி தான் என் நிலைங்கிறதையும் அது புரிஞ்சுக்கிட்டு சரி ரைட்டு, இனி இந்த துறையிலிருந்து மெல்ல மெல்ல குறைத்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். அதன் ஒரு பார்ட்டாக, ஏன்னா திறமையை நிரூபிச்சிட்டேன். அது நீங்கள் நம்பினா என்ன நம்பாட்டி என்ன, ரெக்கார்ட்ஸ் இருக்குது. நான் தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆய்வாளன் தான். மக்களை, கட்சி பலத்தை, ரிலீஜியஸ் ஓட், மோட்டிவேட்டட் ஓட்ஸ், இந்த மாதிரி பல செக்டரை பிரித்து பிரித்து ஆய்வு பண்ண என்னைய மாதிரி மற்ற ஆய்வாளர் சில செப்பாலஜிஸ்னால் சும்மா சென்னையில் உட்காந்துக்கிட்டு டெல்லியில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு ரெண்டு ஆளை விட்டு சர்வே எடுக்கிறவன் இல்லை. நான் ஒவ்வொரு கிராமத்தையும் ஒவ்வொரு நகரத்தையும் நானே ஒரு குழுவுடன் நேரடியாக ஆய்வு செய்வேன். நாலு பேர் செய்கிறாங்கன்னா அதை நம்பாமல் நான் எடுக்கிறதைத்தான் நான் ஃபைனலாக கொண்டு வருவேன். அப்படியெல்லாம் வரப்போய் தான் அவ்வளோ துல்லியத்தன்மை. நான் விக்கிரவாண்டியெல்லாம் புது ஏரியா, கரெக்டாக பதினான்கு மணி நேரம் தான் யூஸ் பண்ணேன். அந்த தொகுதிக்குள்ளே நான் செலவழித்தது பதினான்கு மணி நேரம் யூஸ் பண்ணி சிக்கலான தேர்தலை நூறு சதவீதம் துல்லியமாக என்னால் செய்ய முடிஞ்சதுன்னா அது எனக்குரிய தனித்திறன். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அதனால் இப்போ வந்து அதுக்காக யாரையும் குற்றச்சாட்ட விரும்பலை. அதனால் இனி எனக்கு வேறு சில பணிகளை நினைக்கிறேன். காரணம், நான் ஒரு சகலகலா வல்லவன் என்பதையும் சொல்ல விரும்புகிறேன். காரணம், அதீதமான நாலேஜு. நான் வந்து நாலரை வயசில் எங்கள் அப்பா சேர்த்துருக்காரு. பத்தே நாளில் அந்த ஒன்றாம் கிளாஸில் என்ன அன்னைக்கெல்லாம் கம்மி தான் போர்ஷன், அது என்னவோ தலைகீழாக சொல்லியிருக்கேன். இப்படி சொன்னாலும் ரைட்டு, ஒன்று டு பத்து சொல்லு, பத்து டு ரிவர்ஸில் சொன்னனாலும் கட கடன்னு அடிச்சிருக்கேன். அதை பார்த்து அன்றைக்கு ஒரு சிஸ்டம் இருந்திருக்கு, என்னது டபுள் ப்ரொமோஷன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு டபுள் ப்ரொமோஷன் என்னை ச என்னுடைய சமகாலத்தில் யார் வாங்கினதா எனக்கு தெரியல. அந்த அரசாங்கத்தில் இருந்த அந்த சிஸ்டத்தில் பத்தே நாளில் ரெண்டாம் கிளாஸ் போனவன்னா, ஆக நான் பிறவியில் அறிவாற்றல் மிகுந்தவன். அதனால் அந்த அறிவாற்றல் எதில் நான் கவனம் செலுத்துகிறோனோ அதில் உச்சபட்ச இதை என்னால் தொட முடியும். அப்படித்தான் இந்த அரசியல் யாவையில் உச்சபட்சத்தை தொட்டேன். அதை போலவே எனக்கு சினிமா துறையிலும் ஆர்வம் இருந்தது. ஆனால் ஒரு அரசு ஊழியனாக இருந்து கொண்டு போக முடியல. போய் பார்த்தேன், அது சினிமா துறை எப்படிப்பட்டதுங்கிறது, அது அரசியல் எப்படியோ சினிமா இன்னொரு மாதிரி. ஆயினும் எனக்கு மிகத்திறன் அதிலும் இருந்தது. இப்போ ஒரு ரெண்டு மூணு கதை, மூலக்கதை அதை லேசாக டெவலப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ திரும்ப திரும்ப இந்த அரசியல் இதே சிந்தனையை வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த வேலைகளை பார்க்க முடியல. சரி ரைட்டு, அதில் திறமையை நிரூபிக்க நினச்சி நிரூபிச்சாச்சு. இனி இந்த மூலக்கதைகளை ஒரு வாரம் பத்து நாள் உட்காந்தா அந்த மூணு ஸ்கிரிப்டையும் நீட்டாக பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு அதை ஃபைல் பண்ணலான்னு முதல்ல அதை பதிஞ்சு வைக்கணும் இல்லையா? பிறகு கதையை யார்கிட்டையாவது சொன்னால் பிறகு ஊன்னு கேட்டுட்டு அவனாக போய் எடுத்துருவான். அதனால் முதல்ல இந்த பணிகளை ஒரு பத்து நாளைக்கு அந்த ஸ்கிரிப்ட் மூணு திரைக்கதை நல்லா ஸ்கிரிப்ட் ஆக்கி நல்லா இது பண்ணி அந்த வேலையை செய்யலாம்னு நினைக்கிறேன். அத்தோடு அதற்கு பிறகு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு எந்த வீடியோ போட மாட்டேன். அதற்கு பிறகும் தினசரி வீடியோ என்பதெல்லாம் இல்லை. என் மனசுக்கு தோணுனா ஏதாவது ஒரு முக்கிய விஷயங்கள் ஏதாவதுன்னா போடுவேன். என்ன திரும்ப திரும்ப அரைச்ச மாவு, இன்னைக்கு கூட ஒரு நாம் தமிழர் தம்பி ஐயோ நாயுடுகாரு அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்கேன்னாரு. அது உண்மைதான். நம்ம நாம் நான் அரசியலின் அனைத்து அம்சங்களையும் பேசிட்டேன். திரும்ப நான் ஒரு வீடியோ போட்டால் அந்த அம்சம் பூரா அதில் வரும் இல்லை. அப்போ அர்த்தம் அப்படித்தானே ஆகும். நான் அரைச்ச மாவையே அரைக்கிற மாதிரி. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன் அரசியலில். ஏன்னா அதனால் சரி, அதனால் திரைக்கதை அந்த வேலைகளை பார்க்க போகிறேன். எனக்கு பொழுது போகணும், அவ்வளோதான். ஒரு இந்த துறையில் நிர்வகித்துட்டேன். அதற்கடுத்து சரித்திரத்தில் எனக்கு மிக ஆர்வம் உண்டு. ஒரிஜினல் சரித்திரம்னா இட்டு கட்டக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் இட்டு கட்டுற மாதிரி போலி சரித்திரம் இல்லை, உண்மையான சரித்திரம் என்ன நடந்ததுன்னு அது மிக தெளிவாக தெரிந்ததால் தான் எனக்கெல்லாம் காந்தி மேலே கடும் கோபம் வந்தது. காரணம் அதுதான். என்ன அது ஒரு புறம். என்ன ஆக அந்த சரித்திரம் நான் இருந்தாலும் அதில் பல நினைவுகள் மறைந்திருக்கு. என்ன நான் நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி படித்தது இல்லையா? அதனால் அந்த சிறு சரித்திர புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் போன வாரம். அதுகளையும் படித்து குறிப்பெடுத்து சில விஷயங்கள். அதே மாதிரி இனிமேல் எங்கேயாவது டூர் போகிறோம் செய்கிறேன்னா வீடியோக்களை அழகாக எடுத்து ஒரு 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 செங்கல் சூளை அதில் என்னென்ன கஷ்டங்கள், இது மாதிரி எத்தனையோ தொழில் இருக்கிறது இல்லையா, அதை பற்றி அதாவது அதாவது இதெல்லாம் அரசியல் வீடியோ இல்லை, சமூகம் சார்ந்த வீடியோக்கள். அதுவும் டெய்லி போடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எனக்கு என்ன இப்போ கிடைக்குதோ அதே மாதிரி எங்கிட்டாவது கோயில்களுக்கு போனால் அந்த கோயில்களின் சிறப்பு இதுகளை இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கள் வாரத்துக்கு ஒன்று ரெண்டு போடலாம், போடாமலும் இருக்கலாம். அது எனது எதிர்கால மனநிலையை பொறுத்தது. ஆனால் இதுவரை நான் ஓரளவு அறிவில் சிறந்தவன் என்று நினைத்து சில ஆயிரம் பேர் பார்த்தீர்கள். ஏன்னா இந்த துறையில் இன்னொன்று அதையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கட்சிக்கு ஜாலரா அடிக்கிறவனா நான் இருந்தால் சில லட்சம், அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவரெல்லாம் பாவம் கிராமவாசி தான், அன்னைக்கு அன்னைக்கு காலையில் முன்னால் பேப்பரில் அந்த கண்டென்ட்டில் வர்றதெல்லாம் எடுத்து அப்படியே அந்த டாப்பிக்கே மாற்றுறாரு. உள்ள கண்டென்ட்டே அதுக்கு சம்மந்தமில்லாத இருக்குது. டாப்பிக்கை போட்டு பரபரப்பில் ஓட்டுறாரு. அவருக்கெல்லாம் மூணு லட்சம் சில்லற சப்பு, நமக்கு பதினேழாயிரத்தி இன்னும் தொடலை, பதினாலு சில்லறைகளை த நொண்டி அடிக்குது. அப்போ அதுதான் சொன்னேன், பரதநாட்டியம் எங்கே ஆடணுமோ அங்கே தான் ஆடணும், முச்சந்தியில் ஆடுனா அதுக்கு ம மரியாதை இல்லை. அதனால் போதும் அரசியல் சம்மந்தமாக. இனி என்னையாவது மூடு வந்தால் அரசியலும் பேச மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அது ரொம்ப ஏதாவது தேவை வந்தால் அன்றைய இது பதிவிடுவேன். இல்லைன்னா இந்த மாதிரி பொழுதுபோக்கான பல விஷயங்கள் அதை நினச்சா பதிவிடுவேன். இல்லை இல்லை ஏன் இவ்வளோ விரிவாக பேசுனேன்னா அப்படியே இதை ஒருவேளை மூடு இப்படியே இதே மாதிரி நீடிச்சா, எனக்கு மனநிலை மூடிச்சா அப்படியே யூடியூப்பை மெல்ல விட்டாலும் கைவிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போக்கி முழுதாக விடும் மனதில்லை. ஆனால் தற்காலிக ஒரு பிரேக்கு, அதுக்கடுத்து ஏதாவது அரசியல் தான் இல்லை, அரசியலில் முக்கியமானது பேசுவேன், இல்லை மற்ற விஷயங்கள் பொழுதுபோக்கான விஷயங்களை பார்த்துட்டு, இல்லை சரித்திர நிகழ்வுகளை பற்றி சில பதிவுகளை எல்லாம் போட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சரித்திர புக்குகளெல்லாம் வாங்கிட்டு வந்து திரும்ப பூராமே படித்து அதில் குறிப்பெடுக்கணும். அதெல்லாம் பண்ணலான்னு ஒரு ஐடியா. சரி, ரைட்டு. முதல்ல திரைக்கதை சினிமா துறைக்குரியதை இது பண்ணுவேன். யாராவது தயாரிப்பாளர் ஒரு கோடிக்குள்ளே பட்ஜெட் செலவு பண்ணால் நிச்சயம் எனது கடைகளை கதைகளை எடுத்தால் நான் அவ்வளவு திறமையானவன், அதுலேயும் நிச்சயம் அதில் பல மடங்கு லாபமும் பார்க்கலாம். அப்படி யாராவது ஆர்வம் இருக்குன்னா கான்டாக்ட் பண்ணலாம் இல்லையா? ரைட்டு நேயர்களே, இதுவரை ஆதரவளித்த அனைவருக்கும் நிச்சயம் மிக மிக நன்றியை தெரிவித்துக்கொண்டு தற்காலிகமாக ஒரு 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 வாரம் பத்து நாள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.